வருகின்ற நாட்கள் குரு அருளால் இறை அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. ராசி மண்டலத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த கடகராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் உங்க கவனமாக இருக்கணும், இந்த கடகராசி அன்பர்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசி அப்படிங்கிறது நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ராசி. அதனால் இது ஜல ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இரட்டை ராசி, ஒரு பெண் ராசியும் கூட இந்த கடகராசி தான். கால் பாகங்களை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால் இரவு நேரில் நல்ல ஒரு பலமுள்ள ராசி அப்படின்னு இந்த இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன், அரச கிரகம். அதனால் பெரும்பாலும் இவங்களுக்கு தாய் தந்தையார் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். தாய் தந்தையார் தான் உலகம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. அதோடு கூட தாய் அன்புக்கு ஒரு நிகரான அன்பை தரக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்ற திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை இவங்களுக்கு ஏற்ற திசை. இவங்களுடைய ராசியில குரு உச்சம் பெற்றார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் நீச்சம் பெறும் கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி அப்படின்னே சொல்லலாம். இதில் அடங்கியிருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம்லாம் இந்த கடகராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எடுக்கிற காரியத்தை கரெக்டாக கச்சிதமாக திட்டமிட்டு செயல்படுத்தி முடிக்கணும் அப்படின்னு சாமர்த்தியம் உள்ளவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உழைப்புக்கு அஞ்ச மாட்டாங்க. தன்னுடைய கொள்கையை யாருக்காகவும் எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உறவுகள் வகையில் கூட இந்த கடகராசி என்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குணங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எதிரிகளை டக்குன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. அதோட கூட யார் நமக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படிங்கிறதையும் டக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடியவங்களாம் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமும் செய்ய போகிறாங்க அப்படின்னா அதில் நிறைய எதிர்ப்புகள் இருக்குது அப்படின்னா அதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. இவங்கெல்லாம் நமக்கு எதிராக செயல்படுறாங்க, சரி நம்ம பின்வாங்கிக்கலாம் அப்படின்னு பின்வாங்க மாட்டாங்க. அதில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் செயல்படுவாங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு இரக்க குணமும் சாந்த குணமும் அமைதியான கொள்கையும் உடையவங்க.
இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, டக்குன்னு ஒரு சில விஷயத்துக்காக உணர்ச்சி வசப்படுவாங்க. அப்படி உணர்ச்சி வசப்பட்டாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் நாளைக்கு பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுப்பாங்க. யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் எளிதாக பழக மாட்டாங்க. ஆனால் பழகிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டு அவங்களால பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு ரோ நல்ல ஒரு அன்பானவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் தயங்குவாங்க. ஆனால் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து எக்காரணத்தை கொண்டும் பின்வாங்க மாட்டாங்க. ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம். ஏன்னா ரொம்ப திறமைசாலிங்க, ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க. அதனால யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் இவங்க ஏமாற மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற ஏழு நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசி அப்படின்னாவே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வார தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஆனால் வார இறுதியில் நல்ல ஒரு ஆதாயம், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் நீங்கள் விரும்பிய லாபத்தெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சின்ன சின்ன செலவுகள் வரும், அதோட கூட வருமானமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வார இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வியாபாரத்தில் ஏதாவது முதலீடு போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதன் மூலிமா ஏதாவது வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இந்த பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். நீங்கள் விரும்பிய பொருளெல்லாம் அந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தேடித்தரக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பயணத்தின் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதோடு கூட நல்ல ஒரு மதிப்புள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி என்பவர்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் தொடர்புகள் எல்லாமே நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் தேடித்தரும். எதிர்காலத்துக்காக ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கான சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அமையும். வெளியூர் வெளிநாட்டில் வணிகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வார பிற்பகுதியில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ மேலதிகாரியோட பாராட்டோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மூத்தவர்கள், பெரியவங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய பாராட்டு, இளையவர்கள் முன்னாடி நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கடகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. எல்லாத்துக்கும் மத்தியிலையும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக நான் வரன் பார்த்துட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு வரனே அமையலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது, அதனால் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு இனிமையான பலனையும் நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி பலனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெற்றுத்தரும்.
சின்ன சின்ன செலவுகள் வரும். மற்றபடி வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஞானக்காரகன் குரு ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கு வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதோட கூட குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடத்துல கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். அதோட கூட குழந்தைங்க இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைங்க மூலியமாக ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதோட கூட நல்ல நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். குறிப்பாக இளைய தலைமுறையினராக இருக்கிறீங்க அப்படின்னா காதல் வயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதோட கூட மணமேடை ஏறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய யோக பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகளாக நம்மளுடைய புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகம் அடைந்தாலும் இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். இருந்தாலும் இந்த காலகட்ட அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே சின்ன சின்ன தடை வந்தாலும் ஓரளவுக்கு சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் சரியாகும். செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தாய்வழி உறவுகளால் ஏதாவது ஒரு நன்மையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நேரத்துக்கு தகுந்த மாதிரி உணவு உண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதனால் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை கரெக்டான டைமில் எடுத்துக்கோங்க. ஜென்ம குருவால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இப்போ பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு உயர் பதவியோ சின்ன சின்ன இடமாற்றமோ கெ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எப்படி உழைத்தாலும் முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு வந்தவங்களுக்கு அந்த நிலை மாறும். ஓரளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதெல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோக பலனை தரக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குறிப்பாக தாய் மாமன் மாமனார் வகையில் ஏதாவது சில உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும். எதிரிகளுடைய தொல்லையும் கொஞ்சம் குறையும். அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா யோகக்காரகன் ராகு எட்டாம் இடத்துல நாணமாச்சக்காரகன் கேதுவோடு இணைந்து இருக்கிறதுனால வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஒரு நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தடையாகவே இருந்திருக்கும். இப்போ முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் கூடி வரும். குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு போய் தீபம் போட்டு வழிபடுங்க. என்னைக்குன்னா வெள்ளிக்கிழமையில போய் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். முடிந்தால் ஒரு முறை திருநள்ளாறு போய் சிவனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்க சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். Thank you.